வணக்கம். அருள்மிகு பெரியநாயகம்மன் சின்னநாயகம்மன் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். போற்றி ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய. கோபம் வரும் பொழுது நமது வாயை திறக்காமல் இருப்பது நமக்கு நல்லது. ஏனென்றால் கோபத்தில் நம்மை நாமே அறியாத நிலைக்கு ஆளாகிவிடத் தூண்டும். குழப்பம் வரும் பொழுது கண்களை மூடிக்கொண்டால் நாம் தியான நிலையில் சென்று சிந்திக்க துவங்குவோம். இப்படி சிந்திக்கும் பொழுது எப்பேற்பட்ட குழப்பமானாலும் நல்லதொரு தீர்வு நமக்கு கிடைத்தே தீரும். அதேபோல் தோல்வி வரும்போது நம்மளுடைய காதுகளை மூடிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமது தோல்வியை பற்றி பலராலும் பல கருத்துக்கள் விமர்சிக்கப்படும். அவைகளை கேட்கும் பொழுது மேலும் மேலும் நாம் வருத்தமடைய தோன்றும். இவ்வாறு வெற்றி வரும் பொழுது நமது மனதை மூடிக்கொண்டால் மமதையில்லாமல் என்றென்றும் வெற்றிக்கனியை தொடர்ந்து சுவைத்து கொண்டே இருக்கலாம்.